Why not cash on delivery? Birds transport பண்ணும்போது ஏன் கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டா நாங்கள் என்ன செய்யறது அப்படின்ட்டு ரீசெண்ட் டைமில் நிறையா ஆர்டர் வந்து கேன்சல் ஆகுது. அதுக்கு வந்து நான் மட்டும் இல்லை, யாருமே வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ண மாட்டாங்க. அது டாகாக இருக்கட்டும், பேர்ட்ஸாக இருக்கணும், இல்லை வேறு எதாக வேணாலும் இருக்கட்டும், கேஷ் ஆன் டெலிவரி மேக்ஸிமம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து கேஷ் ஆன் டெலிவரி வந்து கொரியர்லாம் அனுப்ப முடியாது. இந்த மாதிரி பெட்ஸ் எல்லாம் பெட்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக இப்போ எல்லோரும் எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா அதை வந்து பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ அந்த மாதிரி மட்டும் தான் கொடுக்குறாங்க. இல்லை வேறு யாராவது ஆள் வச்சு தான் அதை அனுப்புகிறாங்க. இப்போ லீகலாக நம்ம வந்து கொரியரில் அனுப்ப முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கொரியர் வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு புக்கில் வாங்குனீங்கன்னா அதை வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். ஆனால் உயிருள்ள பொருட்களை வந்து அனுப்பும்போது அந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை வேறு இதுலையோ வந்து அனுப்ப முடியாது. இப்போ ஒரு நீங்கள் பிளான்ட் வாங்குறீங்க, ஒரு மரமோ செடியோ ஒரு பூச்செடியோ ஏதாவது வாங்குறீங்கன்னா அதை வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து கொரியரில் அனுப்பலாம். பேர்ட்ஸுக்கோ பெட்ஸுக்கோ ஏதாவது ஆயிடுச்சுன்னா அது உங்களோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில் தான் இருக்கும். இன்னொன்று வந்து இப்போ ஒரு பெரிய ஃபேமஸான ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன். இப்போ நான் யூடியூப்பில் நிறைய வீடியோ போடுறேன்னா, இப்போ நீங்கள் வந்து நான் இருக்கிற லொக்கேஷனில் வந்து யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க, இந்த ஆள் இந்த ஊரில் இருக்கார், இந்த ஊர்லேருந்து பேர்டு சேல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு பெட் ஷாப்னால் அந்த ஊரில் அந்த பெட் ஷாப் இருக்குது, என்னால் அங்கே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்குறீங்க அப்படிங்கிறப்போ அது வந்து நீங்கள் அந்த அவரை வந்து நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் வந்து அவர் வந்து உங்களை ட்ரஸ்ட் பண்ண மாட்டார். நீங்கள் வந்து ஒரு பர்சன், உங்களை வந்து ஒரு ஊரில் உங்கள் பேரை சொல்லி கேட்டால் உங்களை மாதிரி 1000 பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு ஊரில் அந்த பெட் ஷாப்பையோ அந்த ஃபார்மையோ ஏதோ ஒரு பேரை சொல்லி கேட்டால் கண்டிப்பாக யாருக்குனாலும் தெரியும் நிறையா. அப்படி இல்லைன்னா ஒரு பெட் ஷாப் நீங்கள் கூகுளில் மேப்பில் போட்டு கூட என்னெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை ஒரு ஃபார்ம் வச்சுருக்காங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் மேப்பில் போட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் உங்களை வந்து யாராலையும் எந்த மேப்லேயும் போட்டு கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் வந்து ரீசெண்ட் டைமில் நிறைய பேர் வந்து நிறையா கேன்சல் ஆகுது. போன வாரம்லாம் ஒருத்தர் வந்து ஸ்கேம் பண்ணுறேன், நான் வந்து பேர்ட்ஸு சேல் பண்ணுறேன்னு சொல்லி பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டார். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவர் என்கிட்ட வாங்கலைனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து விற்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, என்கிட்ட வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு அவ்வளோக்குள்ளே நான் ரிஸ்க் எடுத்து அவருக்கு அனுப்பணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ ஸ்கேம்னு சொல்லி என்னை திட்டுறவர் நான் அனுப்புனதுக்கப்புறம் எனக்கு அமௌண்ட்டு தராமல் ஏமாற்றிட்டு போயிட்டாருன்னா நான் வந்து ஏமாற முடியாது. இப்போ வந்து நான் ஒரு பொருளை வச்சிருக்கிறவன், அதனால் இப்போ தேவைப்படுறவங்க வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கலாமா வேண்டாமான்னு அவங்க யோசிக்கலாம். ரிஸ்க் எடுத்து நம்ம வாங்குவோமா வேண்டாமா. நான் வந்து எனக்கு லாஸ் ஆயிரும். அதனால் நான் வந்து எனக்கு யார்கிட்ட வேணாலும் என்னால் சேல் பண்ண முடியுங்கிறதுனால நான் வந்து யாருக்கும் ரிஸ்க் எடுத்து பண்ண முடியாது. நிறைய பேர் பேர்ட்ஸ் எல்லாம் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறாங்க. அது எப்படி பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து இப்போ லொக்கேஷன் வந்து நான் சென்னையில் இருக்கேன், கோயம்புத்தூரில் ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன். அந்த கோயம்புத்தூரில் உள்ள எனக்கு தெரிஞ்ச யாருக்காவது நான் அனுப்பி விடுவேன். அவங்க வந்து டேரெக்டாக அந்த தெரிஞ்சவங்க கிட்ட போயிட்டு காசு கொடுத்து வாங்குற மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா இப்போ நான் வந்து இந்த பேடை நான் அங்கேருந்து அங்கே மூவ் பண்ணுறதுக்கு எனக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு செலவாகும். பேட்ஸ் வந்து அதில் டிரான்ஸ்போர்ட்டில் வீக் ஆகும். அவங்க வந்து ஆர்டர் ஒரு இது கொடுத்து கமிட்மெண்ட் கொடுத்துட்டு கடைசியில் அவங்க வந்து வாங்கலை வரல அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு லாஸு. நான் அது அங்கேருந்து இங்கே மறுபடியும் மூவ் பண்ண முடியாது, இல்லை அங்கேருந்து நான் சேல் பண்ணுறதுக்கு கஷ்டமும் பட முடியாது. இப்போ நான் எனக்கு கோயம்புத்தூரில் தெரிஞ்சவங்க வந்து ஒரு பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க, பெட் ஷாப் வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு ஓகே, நான் அவங்கக்கிட்ட சேல் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது கூட பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஒரு வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் பேர்ட்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை, அவங்களுக்கு பேர்ட்ஸை பற்றி தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து டிரான்ஸ்போர்ட்டே பண்ண முடியாது. ஆனால் நிறைய பேர் இப்போ பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு நாங்கள் ஒரு பெரிய ப்ரீடராக இருக்கிறேன் நான் சென்னையில் அப்படின்னா, கோயம்புத்தூரில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ப்ரீடரை மேஜர் சிட்டிக்கு மட்டும் கேஷ் ஆன் டெலிவரியில் அவங்க பண்ணுவாங்க. அந்த ப்ரீடர்கிட்ட அனுப்புவாங்க. இல்லைன்னா அந்த ப்ரீடர்கிட்ட நான் அனுப்பிட்டேன்னு சொல்லிவிட்டு அந்த ப்ரீடர்கிட்ட இருக்கிற பேர்டையே வந்து உங்ககிட்ட அந்த ஊருக்கு டிரான்ஸ்போர்ட் எதுவுமே பண்ணாமலே உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் அங்கேருந்து அப்படியே கொடுக்குற மாதிரி பார்த்துக்குவாங்க. அதனால் இப்போதைக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணுறாங்கன்னா இந்த மெத்தடில் மட்டும் தான் பண்ணுறாங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. இன்னொன்று வந்து கொஞ்சம் கேஷ் ஆன் டெலிவரி உண்டான்னு கேட்டால் உங்கள் மேலே கோவப்படுறதுக்கும் நிறைய ரீசன் இருக்குது. ரிப்ளை பண்ணாமல் விடுறதுக்கும் நிறைய ரீசன் இருக்குது. பெரிய பெரிய ப்ரீடர்ஸ்லாம் வந்து நியாயமாக பண்ணுறவங்க ரிப்ளை பண்ண மாட்டாங்க. கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுங்கள், இல்லை வேறு ஏதாவது உங்களை நான் எப்படி நம்புறது, உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், உங்கள் ஆதார் கார்டு நம்பர் அனுப்புங்க, இந்த மாதிரிலாம் கேட்டிங்கன்னா நிறைய பெரிய பெரிய ப்ரீடர்ஸ்லாம் உங்களுக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து 1000 ஆஃபர்ஸ் வரும். நான் விற்க முடியலன்னா என்கிட்டயே கூட இருக்கட்டும், நான் நாளை ஒரு 2 வருஷம் கழிச்சு நான் ப்ரீட் கூட பண்ணி அதை டபுளாக கூட நான் ஆக்கிக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி வந்து நான் பண்ணணும் அவசியம் இல்லைங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. கேஷ் ஆன் டெலிவரி வந்து இதுதான் மெத்தடு.